வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Pavannan எழுதிய சிறுகதை Kaanikkai. குரல் வடிவில் Sudharsan Lingam. அடுப்பாக நெருக்கி வைக்கப்பட்ட செங்கற்களுக்கு நடுவில் கற்பூர கட்டியை வைத்த சாரதா ஐயனார் கோயில் இருந்த திசையின் பக்கமாக முகம் திருப்பி கண்மூடி ஒரு கணம் வணங்கினாள். பிறகு திரும்பி தீக்குச்சியை உரசி கற்பூரத்தை சுடரவிட்டாள். உலர்ந்த மிளார்களை அதைச் சுற்றி அடுக்கி தீயை மூட்டினாள். அப்புறம் பொங்கலுக்கான பானையை தூக்கி அதன் மீது வைத்தாள். வாங்க சார், நாம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். எரியும் அடுப்பையே பார்த்தபடி இருந்த கணேசனிடம் சொன்னார் பம்பைக்காரர். மணி பர்சையும் கைபேசியையும் எடுத்து சாரதாவிடம் கொடுத்த கணேசன் சட்டையையும் பனியனையும் கழற்றி தாழ்வாக பிரிந்து சென்ற மரக்கிளையில் மாட்டினான். சாரதாவின் முதுகோடு ஒட்டியபடி தோளுக்கு ஒரு பக்கமாக நின்று கொண்டு கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்த சங்கரியையும் மாலாவையும் பார்த்தான். இதே போன்ற பொங்கல் நாட்களில் அடுப்புக்கு முன்னால் உட்கார்ந்திருந்த தன் அம்மாவின் முதுகோடு ஒட்டி 50 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிச் சிரித்த குழந்தை பருவ சித்திரங்கள் நினைவிலிருந்து வெடித்தெழ அவன் கண்கள் கலங்கின. அடிவயிற்றில் நெருப்பின் அனல் ஒரு கணம் பரவி அணைந்தது போல இருந்தது. சிறிது தொலைவு நடந்து நிழல் அடர்ந்திருந்த முந்திரி மரத்தடியில் தரை மீது துண்டை விரித்து உட்கார்ந்தான் கணேசன். பக்கத்தில் வேறொரு மரத்தின் மீது சாய்ந்தபடி பீடி புகைத்துக் கொண்டிருந்த இளைஞன் ஒருவனிடம் சென்ற பம்பைக்காரர், செத்த நேரம் கூட அதை இழுக்காம இருக்க முடியாதா உன்னால? வந்துட்டாங்க பாரு, போ போ போய் சீக்கிரமா வேலையை முடி என்று சொல்வது கேட்டது. இதோ இதோ என்று சொன்னபடி இளைஞன் கணேசனை ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்தான். அவசரமாக பீடி துண்டை எறிந்துவிட்டு பையிலிருந்து ஹால்ஸ் பாக்கெட் ஒன்றை
Sample complete. Ready to continue?